ப்ராஜெக்ட் கோஸ்ட் பதிமூன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நூற்றி தொண்ணூற்றி ஏழு சார்ஜஸ். இதில் இருபத்தி மூன்று ஆர்கனைஸ் கிரைம். இந்த பதிமூன்று பேரில் ஐந்து பேர் பதினாறு வயதிற்கு கீழ்பட்டோர். இந்த பதிமூன்று பேரை பிடிப்பதற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட ஆஃபீஸர்ஸ். தொடர்ந்து Brampton இல் கேங் வயலன்ஸ் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஒவ்வொரு கிழமையுமே அரெஸ்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒன்டாரியோலே அதிக கிரிமினல் நடமாடும் இடம் பீல் ரீஜன் தான். பிடிப்பட்டவங்களுக்கு இனி பெயில் ஆர்டர் எப்படி இருக்க போகின்றது, என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்கப்பட போகின்றது, இவங்களை எப்படி குறிவச்சு பிடிச்சாங்க? Brampton மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் மரண அச்சுறுத்தலை கொடுத்த Brampton ஐச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான கான் வார்ஜியாட் சிங் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். இவங்க எப்படி வாராங்க பாருங்க, அங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கையை இங்க வாழ பார்க்குறாங்க. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Canada வில் ஒரு சிட்டியில் மேயரே இவங்க வந்து ஒரு மரண அச்சுறுத்தலை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க? Brampton இல் களவு, கொள்ளை, திருட்டுன்றது வந்து சர்வசாதாரணமாக நடைபெறுகின்றது. போன கிழமை தான் டோட்ரா கேங்கை வந்து ஒரு பத்து மாத ஆப்ரேஷனில் வச்சு பிடிச்சாங்க. நேற்று முன்தினம் வந்து ப்ரொஜெக்ட் கோஸ்ட், இந்த ப்ரொஜெக்ட் கோஸ்டில் வந்து பதிமூன்று பேர் கொண்ட ஒரு கேங்கை பிடிச்சிருக்கிறாங்க. மொத்தமாக இருபத்தி மூன்று ஆர்கனைஸ் கிரைம். இவங்க வந்து லக்ஸரி கார் திருடுறது, கொலை, கொள்ளை, துப்பாக்கி, நகைக்கடைகளை உடைக்கிறது. மொத்தமாக இவர்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு சார்ஜஸ். இதில் one point eight million dollar பெறுமதியான பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த படத்தில் எட்டு பேரோட முகங்களை தான் உங்களால் காணக்கூடியதாக உள்ளது. மீதி ஐந்து பேரும் பதினாறு வயதுக்கு உட்பட்டோர். இதில் இவங்க பதினஞ்சு பதினாறு வயதுடைய சிறுவர்களை ஆயுதங்களை கொடுத்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி ஒரு பப்ளிக்கில் போய் நகைக்கடைகளை உடைக்கிறது, இல்லை வீடு பூந்து வீட்டை உடைச்சி கார்களை எப்படி களவெடுக்கிறது. இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு மிட் நைட்டில் ஒரு வீட்டில் பேரண்ட்ஸ், ஃபேமிலி, கிட்ஸ் எல்லாமே படுத்திருக்கும் பொழுது ஒரு வீட்டு கதவை பலவந்தமாக வந்து இவங்க உடைச்சி உள்ளுக்கு போய் அங்கே இருக்கிற பேரண்ட்ஸை கத்தியால் குத்தி, இவங்க எல்லாமே பதினஞ்சு பதினாறு இருபது வயதுக்கு கீழ்பட்டவர்கள். இவங்களை எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு இந்த கொள்ளைகளை செய்கிறதுக்கு, இவங்களை பிடிக்கிறதுக்கு ப்ராஜெக்ட் கோஸ்ட்ன்ற ஒரு ஃபோர்ஸை உருவாக்கினாங்க. முதலாவது இன்சிடெண்ட்டை பாருங்க. Brampton இல் ஆகஸ்ட் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விடிய காலமாக ரெண்டு நாற்பத்தைந்து மணி அளவில் வந்து மூன்று பேர் கொண்ட ஒரு குழு வந்து Brampton இல் ஒரு வீட்டு கதவை உடைச்சி உள்ளுக்கு போய் ரெண்டு பேரை கத்தியால் குத்தி இருக்கிறாங்க. இவங்களோட டார்கெட் வந்து ஒரு பிஎம்டபிள்யூ. அந்த இடத்துல இவங்களோட வந்து டார்கெட் ஃபெயிலியர் ஆன பிறகு ஒரு வெள்ளை அக்ரா காரில் அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டாங்க. டார்கெட் ஃபெயிலியர் ஆயிட்டு இவங்க கவலைப்படவே இல்லை. அதே இரவு முப்பது நிமிடம் கழித்து இன்னும் ஒரு Brampton வீட்டுக்குள்ள போய் கதவை உடைச்சி டிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க கார் கீயை. அங்கேருந்து அந்த காரை களவெடுத்து கொண்டு அதே வெள்ளை அக்ரா காரில் தப்பி ஓடி போயிருக்கிறாங்க. செப்டம்பர் பத்தாம் தேதி ஒரு லம்போர்கினி டிரைவரை வந்து ஷூட் பண்ணி லம்பகினியை மட்டுமில்லை வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே களவெடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதே குரூப் தான் வந்து நகைக்கடைகளை கொள்ளை அடிக்கிற குரூப். இவங்க எல்லாருமே பதினாறு வயதுடைய சிறுவர்கள். இவங்களை ட்ரெயின் பண்ணி கொள்ளை அடிக்கிறது மட்டும் இல்லை, கொள்ளையடித்த பொருட்களை எங்கே விற்கணும்னு கூட சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படி பிடிப்பட்டதான் ஒன்று தசம் எட்டு மில்லியன் பெறுமதியான பொருட்கள். இந்த நகைக்கடை கொள்ளைகளில் பார்க்கும் பொழுது எல்லாருமே சிறுவர்களாகத்தான் தோன்றுவார்கள். எப்படியுமே பதினாலு, பதினஞ்சு, பதினாறு வயதுக்கு உட்பட்ட ஒரு சின்ன உருவமாக தான் உங்களை காணக்கூடியதாக இருக்கும். இந்த சிறுவர்களை தான் இவங்க முன்னிலையில் அனுப்பி இந்த கொள்ளைகளை செய்கிறது. அதிகமான நகைக்கடை கொள்ளைகளுக்கு இந்த கேங் தான் பொறுப்பு. இந்த இருபத்தி மூன்று ஆர்கனைஸ் கிரைமில் நகைக்கடை கொள்ளைகள் தான் அதிகம். இவங்களை பின்தொடர்ந்து கண்காணித்து இவங்க இந்த கேங்கில் எத்தனை பேர் எங்கே இருக்கிறாங்க, எங்கே வந்து ஒன்று சேர்றாங்க எல்லாத்தையுமே கவனிச்சா பிறகு ஒரு இருநூறு போலீஸ் ஆஃபீஸரை வச்சு ஒரு சர்ச் வாரண்டை போட்டாங்க ஜூன் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதில் பதிமூன்று பேர் கொண்ட இந்த கேங்கை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எட்டு பேர் அடல்ட்ஸ். அதில் எட்டில் வந்து அதிக வயது உடையவர் வந்து இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு நபர், மிச்ச எல்லாருமே இருபத்தி நாலு, இருபத்தொன்று, பத்தொன்பது, பதினெட்டு. இதில் ஐந்து பேர் வந்து யங் அடல்ட்ஸ், சிறுவர்கள் என்று சொல்லலாம், பதினாறு வயதுக்கு கீழ்பட்டோர். இதில் நாலு பேருக்கு பதினாறு வயது, ஒருவருக்கு பதினைந்து வயது. மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி ஏழு சார்ஜஸ் வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று ஆர்கனைஸ் கிரைம். இதில் சார்ஜ் செய்யப்பட்டவர்களின் பெயில் ஆர்டரில் ஒரு சிறு மாற்றம். எப்படின்னு சொன்னால், ஒரு ஜோனுக்குள்ள தான் இவங்க இருக்கலாம். அந்த ஜோனை விட்டு இவங்க வெளியில் போக முடியாது. ஒன்றுக்கு மேற்பட்ட சார்ஜஸ் அதிகமாக இருக்கிறவங்க வந்து ஒரு வீட்டில் ஹவுஸ் அரெஸ்டாக தான் இருக்கலாம். அந்த வீட்டை விட்டு வெளியில் வர முடியாது. இதுதான் இந்த பெயிலில் ஒரு சிறு மாற்றங்கள். இதற்கிடையில் Brampton மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் ஒரு எலக்ட்ரானிக் வடிவத்தில் ஒரு கொலை மிரட்டல் போய் சேர்ந்துள்ளது. இது சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்க்கும் பொழுது இவங்க நினைச்சாங்க India வில் இருக்கிற பெஸ்னு கேங்குக்கும் இந்த கொலை மிரட்டலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும் என்று. ஆனால் நேற்று Brampton இல் இருபத்தி ஒன்பது வயதுடைய கன்வரா யாட் சிங் மனோரி அவர்கள் இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டுள்ளார். இவரை இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னென்னு சொன்னால், இங்கே இருக்கிற கிரிமினல் சின்ன சின்ன கேங் ஒன்றையுமே நீங்கள் கண்டு கொள்ளக்கூடாது, அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் செய்வீங்களா இருந்தால் உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் ஆபத்து இருக்குது. இவங்க எப்படி வாராங்க பாருங்க, அங்கே எப்படி வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கையை இங்கே வாழ பார்க்குறாங்க. இது இதோட முடியலை. தொடர்ந்து இந்த மாதிரி ஹாட்டான நியூஸ் Brampton நகரத்திலேருந்து வந்து கொண்டு தான் இருக்க போகின்றது. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.